இப்போ பல கோயில்களில் பக்தர்கள் பல விஷயங்களை பேசுகிறாங்க. குறிப்பாக இப்போ திருச்செந்தூரில் கூட காலையிலேருந்து வெயிட் பண்ணுறாங்க, மணி 4ஆவது தரிசனம் நடக்க முடியல அப்படின்லாம் குற்றச்சாட்டு சமீபத்தில் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் திருப்பதிக்கு சவால் விடும் வகையில் இங்கே இருக்கக்கூடிய கோயில்களில் பக்தர்களுக்கு வசதியெல்லாம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு பக்கம் இவங்க விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது ஆன்மீக புரட்சி ஆட்சி நடக்குது, தேவர்களும் இவங்களுமே கூட இதை வந்து மலர் தூவி மரியாதை பண்ணுறாங்க, வாழ்த்துறாங்க ஸ்டாலினை அப்படின்லாம். ஆதீனங்களும் உண்மையான ஆன்மீக பக்தர்களும் கொண்டாடக்கூடிய ஆட்சி, அற்ப பதர்கள் மட்டுமே இதை வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எங்களுக்கு வசதி இல்லைன்னு பக்தர்கள் சொல்றப்ப இப்போ புதுசாக ஒரு விதமாக யோசிக்குது இந்த திராவிட மாடல். நீங்கள்லாம் கூட்டமாக வர்றதுனால தானே இங்கே வசதின்னு ஒன்று தேவைப்படுது, அப்போனா அந்த கூட்டத்தை குறைப்பது எப்படி அப்படின்னு யோசிக்கும் பொழுது, குறிப்பாக இந்த கோயில்களில் நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு எல்லாம் டயத்துலலாம் நிறைய பக்தர்கள் வராங்க, இவங்களை குறைக்கிறது எப்படி அப்படின்னு யோசிக்கும் பொழுது கன நேரத்தில் சட்டுன்னு ஊச்சிருக்கு அவங்களுக்கு. குறிப்பாக கோயிலில் அபிஷேக நேரங்களில் பக்தர்களுடைய கூட்டம் அதிகமாக இருக்குது, இதை குறைப்பது எப்படி அப்படின்னு யோசிக்கும் பொழுது கன நேரத்தில் அவருக்கு உதிர்ச்சிருக்கு. அபிஷேக கட்டணங்களை 2 மடங்கான ஏற்றுவோம், காசு கொடுக்கறதுக்கு பயந்துக்கிட்டு பக்தர்கள் வரமாட்டாங்க அப்படின்னு புதுசாலாம் யோசிச்சிருக்காங்க. அப்படி ஒரு பக்கம் சொல்லிட்டா கூட இன்னும் 10-15 ஆண்டுகளுக்கு பக்தர்களுடைய வசதிகளை மேம்படுத்துவதற்காக நாங்கள் பணிகளை பண்ணிட்டு இருக்கோம்னா அப்படி ஒரு பக்கம் ஒரு உருட்டுறாரு. திருவண்ணாமலையை பொறுத்தளவு அந்த கோயில் பக்கமே வராத ஏவாவேலு வச்சுட்டு அந்த கோயில்களில் பக்தர்களுக்கு எப்படி வசதியை ஏற்படுத்தி கொடுக்கறதுன்னு அவரை வச்சு ஒரு மீட்டிங் போட்டிருக்காரு. குறுக்கு வழியில பல பக்தர்கள் வந்து வராங்க தரிசனத்துக்கு, இதை தடுப்பதற்காகவே துணை ஆணையர் ஜேசி புதுசாக ஒரு பதவி, 2 PRO வந்து ஏன்னா பல மாவட்டங்கள் மாநிலங்கள்லேருந்துலாம் வராங்களாம், இதையெல்லாம் மீட் அவுட் பண்றதுக்காக 2 புது PROக்களை எல்லாம் நியமிக்க போறதாக சொல்லிட்டு இருக்காரு.
பதவி.
இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
நீங்க முதல்ல திருப்பதி என்று ஆரம்பத்துல சொன்னீங்க. எனக்கு தெரிஞ்சவரை நான் பார்த்த கோயில்கள்ல திருப்பதிக்கு நிகராக அந்த கிரவுட் மேனேஜ்மெண்ட் ஆகட்டும் அல்லது மற்ற நிர்வாக வசதிகள், பொது கழிப்பிடங்கள், சுகாதாரம், சுத்தம், இது எதுலையுமே வந்து திருப்பதிக்கு நிகராக நான் இது வரைக்கும் எந்த கோயிலையும் பார்க்கல. நான் சபரிமலை கூட சமீபத்தில் போயிட்டு வந்தேன். அங்க கூட பாத்தீங்கன்னா வந்து திருப்பதியோட குறைவான, நம்ம மாதப்பிற பணிக்கு போயிட்டு வந்தேன், திருப்பதியோட குறைவான பக்தர்கள் தான் கம்பேர் பண்ணும்போது. ஆனால் கூட கழிப்பிட வசதிகள்லாம் பார்க்கும்போது திருப்பதி அளவுக்கு இல்லை. ஏன் சொல்றேன்னா, அது முடிச்ச உடனே அடுத்த ஒரு 4 நாள் கேப்ல திருப்பி திருப்பதிக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அத்தனை லட்சக்கணக்கான பேர் வந்தாலும் கூட எதுவுமே எந்த குறைபாடும் இல்லாமல் அந்த அளவுக்கு திட்டமிட்ட ஒரு பிளான்.
காரணம் மேபி இப்போ ஆந்திராவை பொறுத்தளவு ஆன்மீக நம்பிக்கை இருக்கக்கூடிய ஆட்சி அங்கே இருக்குது.
அங்க வந்து ஆன்மீகத்துக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் வந்து வேற்று மதத்தினராக இருந்தா கூட அந்த ஆன்மீக பாலாஜியை சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆட்சியில் இல்லை. பட் கேரளாவை பொறுத்தளவு தேவசம் போர்டு இவங்களுடைய கம்யூனிஸ்டுகள் கையில இருக்கு.
கம்யூனிஸ்ட்.
பக்தர்களுக்கு வசதி செய்யணுங்கிற அவசியம் அவங்களுக்கு இல்லை தானே.
ஆமா, அதனால அந்த கிரௌடு பார்க்கும்போது எந்த அளவுக்கு அவ்வளவு சுத்தமா பேணி காக்கிறார்கள் என்று பார்க்கும்போது தமிழகத்துல எந்த கோயிலும் வந்து அதுக்கு நிகராக சொல்ல ஒரு கோயிலும் கூட சொல்ல முடியாது நிச்சயமாக. அந்த கிரௌடு இங்க எங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு ஒரு அக்கேஷன்ல ஒரு தினசரி அவ்வளவு கிரௌடு எங்கேயுமே எந்த கோயிலுக்கு வருவதில்லை. ஆனா கூட அவ்வளவு நீட்டா இருக்கு. அதுதான் அவருடைய திறமை, மேனேஜ்மெண்ட்டுடைய அந்த இது எடுத்துக்காட்டு அங்கதான் பார்க்கணும். அதனால திருப்பதியை கம்பேர் பண்ணிலாம் எதுவுமே நீங்க தமிழக கோயில்கள் ஒண்ணு கூட சொல்ல முடியாது, சர்வ நிச்சயமா நான் சொல்ல முடியும். ரெண்டாவது, நீங்க சொன்ன அந்த செய்தி பேப்பர்ல அந்த செய்தி நான் அப்படியே நான் எழுதி வச்சிருக்கேன், அப்படியே நான் படிக்கிறேன் பாருங்க. ஏவாவேலு சொல்லியிருக்காரு.
பக்தர்கள் இது நம்ம நேயர்கள் புரிந்து கொள்வதற்காக இது வந்து வேலூர் தினமலர் பதிப்புல வந்த செய்தியை தான் நீங்க சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதை அப்படியே படிக்கிறேன் பாருங்க. ஏவாவேலு பேசியது அப்படியே படிக்கிறேன். அதிக பக்தர்கள் அபிஷேகம் செய்ய விரும்புவதால் அபிஷேக கட்டணத்தை உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும். இது ஏவாவேலு பேசினது. அது அவர் பேசின பிறகு திருப்பி சேகர் பாபா அதன் பிறகு அதே தொடர்ந்து பேசுறார், அதையும் படிக்கிறேன். அபிஷேக கட்டணத்தை அதிகப்படுத்துவதோடு அபிஷேகத்துக்கு அனுமதிக்கப்படும் பக்தர்களின் எண்ணிக்கையும் அதிகப்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். நீங்க ரெண்டையும் புரிஞ்சுக்கணும், ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வச்சுட்டு
ஒண்ணு. அதே மாதிரி இவங்களுடைய அந்த தரிசன நேரத்தையும் நீட்டிக்க போறோம் அப்படிங்கிறப்ப ஆகம விதிகளை அவங்க ஃபாலோ பண்ண போறது இல்லை, அதை வச்சு பிரேக் தர்ஷன்ல அதன் மூலமாக காசு சம்பாதிக்க போறோம் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு.
பண்ண மாட்டோம். ஆமா, அதாவது என்னன்னா, ஒரு அமைச்சர் என்ன சொல்றாரு, அபிஷேக கட்டணத்தை உயர்த்துவது மூலமாக அபிஷேகத்துக்கு வரக்கூடிய அந்த பக்தர்களுடைய எண்ணிக்கையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். ஏன்னா நிறைய பேர் வராங்க, கட்டணத்தை அதிகப்படுத்து. அதே போல 50 ரூபா கட்டணம் இனிமேல் 100 ரூபாய், ஏன்னா கூட்டம் நிறைய வருது, கட்டணத்தை உயர்த்தினா கட்டண காசு வருமே என்று ஒருத்தர் பேசுறார். இன்னொருத்தர் என்ன சொல்றாரு, அப்படி கட்டணத்தை உயர்த்தினாலும் அதே போல பக்தர்கள் எண்ணிக்கை அதிகப்படுத்தணும்னா நிறைய காசு வரணும். அப்ப இவங்க நோக்கம் என்னன்னா, அங்க திருவண்ணாமலை கோயில அண்ணாமலையரை வழிபடுவது நோக்கம் கிடையாது, அதை வச்சு எப்படி காசு பார்க்கலாம். இந்த காசு யாருக்கு போகுது? கோயிலுக்கு போல, தமிழக அரசுக்கு போகிறது. தமிழக அரசு என்ன செய்கிறது? ஏற்கனவே ஹஜ்ஜுக்காக பில்கிரிம் சென்டர் இருக்கு, புதுசாக ஏர்போர்ட் பக்கத்துல ஒண்ணு ஆரம்பிக்கிறோம். முதல்ல நங்கநல்லூர் சொன்னாங்க, அப்புறம் எல்லாம் பிரச்சனை வந்த பிறகு இல்ல நாங்க பல்லாவரம் கிட்ட, ஆனா கட்ட போறது உறுதி. ஏன்னா ஹஜ் யாத்திரையை நாங்கள் ஊக்குவிக்க இந்த மாதிரி முயற்சி எடுத்துக்கொள்கிறோம், நிறைய பேர் போகணும். அதே போல தமிழக அரசு சொல்லியிருக்காங்க, எந்தெந்த மாவட்ட கலெக்டர்லாம் அறிவுறுத்தி இருக்கிறார்கள், எந்தெந்த மாவட்டத்துல பழுதடைந்த பாழடைந்த சர்ச்சுகள் இருக்கிறதோ அதில் லிஸ்ட் கொடுங்க, தமிழக அரசு பட்ஜெட் நிதி ஒதுக்கீடு பண்ணி சர்ச்சுகளை வந்து நாங்க என்ன பண்ண போறோம், புதுப்பிக்க தரக்கு நாங்க ஃபண்ட் கொடுக்க போறோம், பண்ணட்டும். அப்ப ஹஜ் யாத்திரை ஊக்குவிப்பார்கள்.
பழுதடைந்திருக்கக்கூடிய சர்ச்சுகளை புனரமைப்ப ஊக்குவிப்பார்கள். ஆனால் ஹிந்து ஆலயத்துக்கு டாக்ஸ் பண்ணுவாங்க. 50 ரூபா கொடுத்தியா 100 ரூபாய் கொடு.
இப்போ அவர் அந்த அபிஷேகத்துல கூட்டம் வராங்க, அதனால விலை ஏற்றணும்னு சொன்னார் ஒரு பக்கம் ஏவாவேலு. ஏற்கனவே ஏவாவேலு இன்னொரு செய்தியை ஒன்று சொல்லியிருந்தேன். என்னன்னா, திருவண்ணாமலைக்கு RN Ravi அவர்கள் ஆளுநர் போயிருந்தப்ப அந்த கிரிவல பாதையிலேயே பல இடங்கள்ல வந்து மாமிச உணவுலாம் கடைகள் இருக்கு, இது வந்து நம்மளால ஏத்துக்க முடியலன்னு சொல்லும் பொழுது இங்கும் சனாதனத்தை புகுத்த பார்க்கிறாரான்னு ஏவாவேலு, அதாவது அவர் ஜஸ்டிஃபை பண்றார்.
ம்
கோயில் பிரகாரம் அந்த இது அந்த கிரிவல பாதையிலேயே மாமிச கடை இருக்கிறது தப்பு இல்லை அப்படிங்கிறது பேசுறாரு. ஒன்றும் பக்தர்கள் வருவதை குறைப்பதற்காக விலையேற்றணுங்கிறாரு. இப்போ மாமிச கடையெல்லாம் இருக்குங்கிற அப்படிங்கிறப்ப இந்து மதத்திற்கு எதிராக அவர் செயல்படுகிறாருங்கிறது தெரியுது. இதை விட அங்க இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, இவர் ஒரு நாள் கூட கோயில் உள்ளார வந்ததே கிடையாது ஏவா வேலு.
ம் ம்
ஆனா அந்த பக்தர்களுடைய நலன் சேர்ந்து இவர் எப்படி நடவடிக்கை எடுக்க முடியுங்கிறாங்க. இன்னொன்னு, எந்த ஒரு பொறுப்புலையும் இல்லாத அவருடைய மகன் வந்து பல நேரங்கள்ல பல ஆய்வு பணியை அவர் மேற்கொள்றாருங்கிற ஒரு குற்றச்சாட்டும் பல நேரங்களில் வந்து
இதான் அவங்கள பொறுத்த வரைக்கும் அது கோயில் இல்ல, ஒரு கமர்ஷியல் அண்ட் டூரிஸ்ட் ஸ்பாட். ஏற்கனவே சொன்னபடி அந்த நான் சொல்லி முடிக்கும்போது நீங்க இதை ஆரம்பிச்சிட்டீங்க. ஜிசியா வரைக்கும் இதுக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. 50 ரூபாயா 100 ரூபாய் பண்ணு, டபுள் மடங்கு கட்டணம்னா டபுள் மடங்கு வருமானம். அந்த வருமானம் எங்க போகும்? கோயிலுக்கு போக போதா? கவர்மெண்ட் எடுத்துக்க போகுது. கவர்மெண்ட் எடுத்துக்கொண்டு போய் சர்ச்சை புதுப்பிக்கவும் அதே ஹஜ் யாத்திரை கட்டத்துக்கு அவங்க கொடுக்க போறாங்க, மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் கொடுக்க போறாங்க. அப்ப நீங்க கொடுக்கக்கூடிய அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று சொல்லி நீங்க பக்தியோடு செலுத்தக்கூடிய காணிக்கையோ அல்லது 50 ரூபா 100 ரூபா பண்ணாலும் பரவாயில்லப்பா அண்ணாமலையை தரிசனம் பண்ணுவோம் என்று நீங்கள் கொடுக்கக்கூடிய காணிக்கையோ அண்ணாமலையாருக்கு போவதில்லை, தமிழக அரசுக்கு போய் it siphoned out churches and mosque. இது நடந்து கொண்டிருக்கிறது.
அந்த செய்தித்தாளே இன்னொரு வரி அவர் ரொம்ப வருத்தமாக சொல்லியிருந்ததையும் நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 10 லட்சம் ரூபா வருமானம் வரக்கூடிய கோயில்கள்லாம் பல வழிகாட்டுதல்கள்லாம் இந்த நீதிமன்றம் எங்களுக்கு அழுத்தம் கொடுத்துருக்குதுன்னு அந்த வருத்தத்தையும் அதுல இருந்து எங்களால உருவ முடியலன்னு வருத்தத்தையும் அவர் தெரிவிச்சிருக்கிறார்.
ஆமா ஆமா ஆமா. அதே போல அதுல நீங்க இன்னொரு விஷயம் சொன்னீங்க, குறுக்கு வழியில் கடவுளை தரிசனம் செய்ய. இந்த குறுக்கு வழிங்கிறதே முதல்ல தப்பான வார்த்தை நான் சொல்லுவேன். ஏன்னா இப்ப கோயில் இருக்கு, அண்ணாமலையார் கோயிலுக்கு இப்ப எந்த கோயிலுக்குமே வந்து தரிசன கட்டணம் என்று சொல்வதே தவறு என்று ஏற்கனவே ஹைகோர்ட் சொல்லி இருக்கு. ஆனா கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, இப்படி ஒரு வழி போட்டுட்டு இதுல போனீங்கன்னா இப்படி சுத்தி போனீங்கன்னா தர்ம தரிசனம், இப்படி கொஞ்சம் சுத்தி போனீங்கன்னா அது 100 ரூபாய், அப்படி நேரா போனீங்கன்னா 200 ரூபாய், அப்படி சூப்பர் பாஸ்னா 500 ரூபாய்.
சூப்பர் ஃபாஸ்ட்.
அப்ப இந்த வழிகளை ஏற்படுத்துவது யாரு? இறைவன் அல்ல, அண்ணாமலையார் அல்ல. இந்த கவர்மெண்ட் பணம் சம்பாதிப்பதற்காக ஒரு சில வழிகளை, குறுக்கு வழியை இவன் தான் ஏற்படுத்துறான். சூப்பர் பாஸ்ங்கிறதா குறுக்கு வழி.
சவுக்கு கட்டி இவங்க தான் அதை.
ஆமா, அதுதான் குறுக்கு வழி. ஏதோ பக்தர் வந்து பாவம் வந்து அவனுக்காக சம்பளம் ஒண்ணு 500 ரூபா 50 ரூபா 100 ரூபா செலவு பண்ண முடியாது, அண்ணாமலை தரிசிக்கணும்னு நினைக்கிறான். ஏதோ ஒரு வழிட்டு அது எப்படி ஏதோ ஒரு வழியில வரான்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி குறுக்கு வழியாக முடியும்? ஆகவே அந்த குறுக்கு வழி என்ற வார்த்தையே தவறு என்று நான் சொல்லுவேன். அதனால
திருவண்ணாமலையில இன்னொரு சிக்கலும் ஒண்ணு இருக்கு. என்னன்னா, வெளி மாநிலங்களிலிருந்து வரக்கூடியவர்கள் தான் இந்த ஈஸியா இந்த பணத்தை எல்லாம் கொடுத்துட்டு ஈஸியா போய் பார்த்துடுறாங்க.
ம் ம்
உள்ளூர் பக்தர்கள் அங்க வந்து போகவே முடியல.
ம்
ஏன்னா இப்ப இவங்க ரெண்டு அபிஷியலா ரெண்டு பிஆர்ஓங்கிறாங்க.
ம்
அங்க நூற்றுக்கணக்கான பிஆர்ஓ கட்சிக்காரங்க நியமித்த ஆட்கள் இருக்காங்க. அவங்க உங்களுக்கு தேவையான ஆள்லாம் பைசா வாங்கிட்டு அனுப்பிட்டு போறாங்க, அழைச்சிட்டு போறாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. உள்ளூர் பக்தர்கள் தொடர்ச்சியாக இந்த குற்றச்சாட்டை சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல, இதே குற்றச்சாட்டு வந்து ராமேஸ்வரத்துலயும் வந்தது. என்னன்னா, அரசியல்வாதிகள் உள்ளே புகுந்து ஆலயத்தை வந்து புரோக்கர் வேலை பண்ணக்கூடிய காரணத்தினால்தான் அங்க வந்து திருவண்ணாமலை கோயிலை பொறுத்தவரைக்கும் யாரு டிஎம்கே கட்சியில உள்ள முக்கியமான பல பேர் வந்து உள்ள போயிட்டு கமிஷன் இங்க கட்டிங்காக உட்கார்ந்துருப்பான், நீ என்கிட்ட கூட நாங்க கூட்டு போறோம் அப்படிமா. பிரச்சனையே அதுதான். ஆகவே அரசியல்வாதிகள் ஆலயத்தை விட்டு வெளியே போகும் வரை இந்த பிரச்சனைகள் இருக்கும். இது ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால இதை நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். இந்த கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்தவரைக்கும் என்ன நினைக்கிறது, HRMC பொறுத்தவரைக்கும் என்ன நினைக்கிறது, ஆலயங்கள் என்பது ஒன்னா வந்து நிறைய வருமானம் இருக்கிறது டூரிஸ்ட் ஸ்பாட், அவனுக்கு கான்செப்ட் அவ்வளவுதான். வருமானம் வருதா, பணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு ஸ்தாபனம், அதுக்கு மேல நினைக்கிறது இல்லை. ஆனால் இப்ப திருவண்ணாமலை கோயில பல அரசர்கள் கட்டியிருப்பார்கள், ராமேஸ்வரம் கோயில பல மன்னர்கள் கட்டியிருப்பாங்க, தஞ்சை பெரிய கோயில பல மன்னர்கள் கட்டியிருப்பாங்க, ஸ்ரீரங்கம் கோயில பல மன்னர்கள் கட்டியிருப்பாங்க, திருவானைக்கோயில் பல பெரிய பெரிய கோயில் இருக்கு. அதுக்கு ஆயிரக்கணக்கான நிலங்களை மன்னர்கள் கொடுத்து தானமா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எதுக்காக கொடுத்துருக்காங்க? ஒவ்வொரு கோயில வந்து என்னென்ன வகையான 5 வேளை பூஜை நடக்கணும், யானை வரணும், பல விமர்சையான பூஜைகள் நடக்கணும், எல்லா சமுதாயமும் சேர்ந்து பங்கேற்கணும், தேர் விழா நடக்கணும், அந்த ஒவ்வொரு இதுலயும் வந்து ஆதுர சாலை இருக்கும், அன்னதானம் இருக்கும், பரதநாட்டியம், தேவாரம், ஓதுவார் எல்லாமே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு செழிப்பாக மக்கள் வாழ்க்கையோடு இணைந்த ஒரு திருக்கோயில் என்கின்ற ஒரு அமைப்பை சிதைத்து அதை முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்டா மட்டுமே பார்க்கக்கூடிய வேலையை HRMC செய்து கொண்டிருக்கிறது. அதனால HRMC Hindu சமய அறநிலையத்துறை ஆலயத்தை விட்டு வெளியே போகும் வரை இப்படிப்பட்ட அலங்கோலங்கள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். அதனால ஆலயங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப என்னன்னா, ஒவ்வொரு ஹிந்துக்கள் என்ன நினைக்கிறான், இப்ப திருவண்ணாமலை கோயில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த திருவண்ணாமலை கோயில் அந்த திருவண்ணாமலை வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களும் என்னுடைய கோயில் நினைக்கணும், அவருடைய உரிமை அது இல்லைங்களா? அவர்களுடைய பர்த் ரைட் மாதிரி. அப்படி அவர்கள் நினைக்க ஆரம்பித்தார்களா அவங்க தட்டி கேட்பாங்க. இப்ப என்ன இருக்குன்னா, கவர்மெண்ட் என்ற இன்ஸ்டிடியூஷன் உள்ள புகுந்து அவங்க தான் ஃபுல்லா நிர்வாகம் பண்றாங்க. மக்கள்ல வெளியில அமிச்சிட்டான். மக்களுக்கு என்ன, எப்பயாவது ஒரு தடவை கோயிலுக்கு வந்துட்டு போறதுதான் அவங்களுடைய வேலை, அப்ப காசு கொடு, இப்படி வந்து அதை மாத்தி விட்டார்கள். ஆகவே ஒவ்வொரு ஊரில் உள்ள கோயில்களில் உள்ள பக்தர்கள் இந்த கோயில் என்னுடையது என்று நினைத்து, என்னுடைய உரிமை, என்னுடைய கோயில் வழிபாடு என்று நினைத்து செயல்பட ஆரம்பித்தால் இதே போன்ற பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க முடியும் என்பது என்னுடைய கருத்து.